எங்களால கவர் பண்ணி எடுங்க, அவங்களே எடுக்காதீங்க, எங்களே சேர்த்து கவர் பண்ணிடுவாங்க.
Side side பின்னாடி பின்னாடி வாங்க.
விடுதல விடுதல விடுதல.
வெயிடா பிளேட்ல வெயிடா தொகுதுடா பிரிச்சு வச்சுக்கிறேன்.
கழக முன்னோடிகள், கழக முன்னோடிகள்.
ஏய் முன்னாடி இருக்கிறவங்க கீழே இருக்கு.
பாராட்டுகளும். உங்கள் பணி சிறக்க வேண்டுகின்றோம். அத்திப்பட்டு ஊராட்சி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் 2023-2024 கல்வியாண்டில் SSLC தேர்வில் 3 மாணவ மாணவிகள் முதல் ரேங்கில் எடுத்துள்ளார்கள். முதல் மாணவி குஷி சிங்கிற்கு மரியாதைக்குரிய திரு எம் ஜி கதிர்வேல், திரு எம் ஜி சார்பாக ஒன்றிய செயலாளர்கள் 20,000 ரூபாய் பரிசு அளிக்கின்றார். நல்லா கை தட்டலாம், ஜோரா கை தட்டலாம். பள்ளி மாணவிக்கு மரியாதை செலுத்தப்படுகின்றது. அடுத்து இரண்டாம் வகுப்பு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. இரண்டாம் வகுப்பு வழங்குகின்றார் ரூபாய் 10,000. வாழ்த்துக்கள் மாணவி மதிமிதா அவர்களுக்கு அத்திப்பட்டு திராவிட முன்னேற்றத்தின் சார்பாக நீங்கள் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள் சொல்கின்றோம். மூன்றாவது மாணவன் திரு ப நிரஞ்சன் ரூபாய் 5,000. மரியாதைக்குரிய ஒன்றிய செயலாளர் அவர்கள் மாணவனுக்கு பரிசளித்து தலைவர் அவர்கள் சாலை அளித்து கௌரவிக்கின்றார். C. Johnson, N. Ponnarasu, A. Saravanan, Mahimadas, Mahimadas Saravanan, AV Sampath, AV Sampath Bala என்கின்ற மாரி, கேசவன், வெல்லுவநாதன், புதுநகர் எம் சங்கர், திருமதி P Ranjini, Karthik, M Karthik, M Karthik, Karthik மேல வாடா, ஸ்டேஜ் மேல வாடா. Kesavan, R Perumal, doctor Kalaignar, முத்தமிழ் டாக்டர் கலைஞர், தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர், தமிழ்நாட்டின் நவீன சிற்பி டாக்டர் கலைஞர், தமிழ்நாட்டின் விடிவெள்ளி டாக்டர் கலைஞர், திராவிட இயக்கத்தின் வரலாறு டாக்டர் கலைஞர். நல்லா கை தட்டலாமா? ஜோரா கை தட்டலாம்.
எப்பவுமே இவர் வர மாட்டார் அண்ணன். யாருக்கு யாருக்கு சாதகம்? காய்கறி வாங்குறான் காலையில், மத்தியானம் வர.
இல்ல இல்ல, சாப்பிட்டு தான் வந்தேன்.
சரி சரி. நான் அனுப்புவேன், இங்கே போட்டுறேன்.
கதிரானு தானே சூப்பராக தர்றாரு.
அதான்.